அரங்கத்தில் வீற்றிருக்கிற பெருமக்களே, காலம் கருதி சுருக்கமாக சில செய்திகள், இந்த நேரம் கருதி சில செய்திகளை பகிர்ந்து கொண்டு விடைபெறுவதில் மகிழ்ச்சியும் மன நிறைவும். நண்பர்களே, 15 வயதில் ஓடிய ஓட்டம்தான் கலைஞர் அவர்கள் ஓடிய மராத்தான் ஓட்டம்தான். 15 வயதில் ஓடிய ஓட்டத்தை 95 வயது வரை நிறுத்தாமல் ஓடிய ஒரே கொள்கை வீரர். அது நம்முடைய காவல்துறை தலைவர் சொன்னதைப் போல உடல் அசைவுக்கான ஓட்டம் அல்ல, உயிர் இயக்கத்திற்கான ஓட்டம் அல்ல, தமிழ்ச் சமுதாயத்தை கொள்கையில் நிலைநிறுத்துவதற்கான ஓட்டம். ஒட்டுமொத்த தமிழ்ச் சமுதாயத்தையும் கொள்கையில் நிலைநிறுத்துவதற்கான மராத்தான் ஓட்டத்தை காலம் முழுவதும் நிறுத்தியவர்தான், நிலைநிறுத்தியவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர். உலகத்திலேயே ஒரு மனிதன் வாழும் வரை போராடலாம், உயிர் இருக்கிற வரை போராளியாக இருக்கலாம். தான் மறைந்த பிறகும் போராளியாக வரலாற்றில் நிலைத்து நிற்பவர் முத்தமிழறிஞர் கலைஞர் தான். மரணத்திற்கு பின்பு கூட உலகத்தில் வாழுகிற தமிழர்களின் இதயத்தில் இடம் பிடித்த அவருக்கு தமிழகத்தின் ஒரு மூலையில் இடமில்லாத போது இந்த கடற்கரை மணற்பரப்பில் அண்ணாவுக்கு அருகில் அமர்வதற்கு இடம் கிடைப்பதற்கும் அவர்தான் போராடினார். கின்னஸ் என்ற சாதனைகளை எல்லாம் கடந்த சரித்திர நாயகர். அவரை பற்றி படைக்க யாருக்கு தகுதி இருக்கிறது? நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்குத்தான் இருக்கிறது. கொள்கை ஓட்டத்தை, லட்சிய ஓட்டத்தை, மராத்தான் ஓட்டத்தை இடையறாது ஓடிக்கொண்டிருக்கிற இளைஞர் அவர். எவராலும் இனி நடக்க முடியாது, இனி இயங்க முடியாது என்று சொன்னாலும் அதையெல்லாம், அந்த தடைகளை எல்லாம் தகர்த்தெறிந்து ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயத்தில், மராத்தான் ஓட்டப்பந்தயத்தில் இன்னமும் எத்தனை ஓட்டப்பந்தயம் இருக்கிறதோ அதில் வாகை சூடுகிற மா வீரராகத்தான் நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் இருக்கிறார். அன்புக்குரியவர்களே, எவருக்குமே கிடைக்காத சிறந்த விருதை தமிழகம் பெற்றிருக்கிறது. எதற்காக? மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கு United Nations Integrated Task Force Award. இந்த விருது சாதாரண விருது அல்ல. இந்த விருதை மக்கள் நல்வாழ்வுத்துறைக்கும் தமிழ் மக்களுக்கும் தமிழர்களுக்கும் நம்முடைய முதல்வர் அவர்களுக்கும் பெற்றுத்தந்த பெருமை மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கு. கொரோனாவுக்கே அவர் கொரோனா. அப்படித்தான் கொரோனா காலத்தில் பெரும் சவாலை சந்தித்தவர். 1000த்திற்கும் மேற்பட்ட விருதுகளை பெற்றவர். இன்றைக்கு கலைஞர் கின்னஸ் புக் இந்த நூல் முழுவதும் வாசிக்கிற போது ஒவ்வொரு தமிழருக்கும் நம்பிக்கை ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும். எப்படி?
திருவாரூரில் 11 வயதில் ஒரு பள்ளி மாணவருக்கு இடம் கேட்கிறார் பள்ளிக்கூடத்துல போய். திருவாரூர் உயர்நிலை பள்ளியில் கஸ்தூரி ஐயங்கார் என்ற தலைமை ஆசிரியர் உனக்கெல்லாம் இடம் இல்லப்பான்றார். கெஞ்சிறார், இடமில்லை என்றார் தலைமை ஆசிரியர். உடனே இவர் மிஞ்சினார். திருவாரூர் குளத்தில் விழுந்து நான் தற்கொலை செய்து கொள்வேன், இடம் தரவில்லை என்றார். தலைமை ஆசிரியர் தர தரன்னு கூட்டு வந்து வகுப்பறையில் உட்கார வைத்தார். அந்த போராளி யார்? அவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர். தான் படிப்பதற்கு இடமில்லை என்று போராடியவர் தான் கோடிக்கணக்கான ஏழை குழந்தைகள் கற்பதற்கான கல்வி வாசலை திறந்து வைத்தவர். அவர் கல்லூரி பட்டம் பெறல, பல்கலைக்கழக பட்டம் பெறல, ஆனால் வாழ்நாள் முழுவதும் வாசிப்பு. யார் வாசித்துக் கொண்டிருக்கிறார்களோ அவர்கள்தான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள். வாங்க. திருவாரூர் குளத்துல நீச்சல், அந்த மைய மண்டபத்துக்கு போகணும்னு யார் போறா? நமது தலைவர் கலைஞரும் தென்னனும் போறாங்க. நீந்தி போய்கொண்டிருக்கிறார்கள். நிறைய சம்பவங்களை நம் அமைச்சர் பெருந்தகை துரைமுருகன் அவர்கள் சொன்னாங்க. அனைத்தும் மெய்சிலிர்க்க வைக்கிற சம்பவங்கள். நம்முடைய அன்புக்குரிய நண்பர் நக்கீரன் கோபால் அவர்கள் இந்த அரங்கத்துக்கு வந்திருக்கிறார். அவரை நாம் வரவேற்கிறோம். குளத்துல நீந்தி போகும்போது தென்னன் களைச்சிட்டார். சொல்றாரு, திரும்பிடுவோம் அப்படின்னு. கலைஞர் சொல்றாரு, திரும்பினாலும் அதே தூரம்தான், இலக்கை அடைந்தாலும் அதே தூரம்தான், மீதி தூரத்தை கடந்து நாம் இலக்கை அடைய வேண்டும் என்று இலக்கை அடைந்தவர். அதனால்தான் இந்திய பெருங்கடலின் அரசியல் வரலாற்றை செலுத்துகிற மாலுமியாக இருந்தார். ஒரு நாள் அல்ல, இரு நாள் அல்ல, நெருக்கடி கால போராட்டத்தை சந்தித்தவர். கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இல்ல, இது போன்ற பல கின்னஸ் வரலாறுகளை படைத்தவர் தலைவர் கலைஞர் அவர்கள். எப்பயே அந்த போர்க்குணம், 10 வயசுல படிக்கிறப்ப போர்க்குணம், திருவாரூர் குளத்தில் நீந்துகிற போது போர்க்குணம், தண்டவாளத்தில் தலை வைத்து படுத்தார் கள்ளக்குடி போராட்டத்துல. அதனாலதான் பேரறிஞர் அண்ணா சொன்னார், முதலில் கலைஞரை பார்த்த அண்ணா திருவாரூருக்கு போனவர் கருணாநிதினு ஒருத்தர் எழுதிக்கிட்டு இருக்காரு, அவரை கூப்பிடுங்கன்னார். பார்த்தப்ப பள்ளி மாணவரா இருக்கிறாரே, நல்லா படின்னு சொன்னார். ஆனால் அதே அண்ணாதான் சில ஆண்டுகளில் தண்டவாளத்தில் தலை வைத்து படி என்றாலும் ஆட்சி பொறுப்பை ஏற்று நடத்திடு என்றாலும் இரண்டையும் ஒரு சேர மதிப்பவர்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் என்று சொன்னார். அப்படிப்பட்டவரை கின்னஸ் புத்தகத்தில் எவ்வளவு வேண்டுமானாலும் பார்க்கலாம். புதுச்சேரியில் அவரை புரட்டி எடுத்துட்டாங்க, உயிருக்கான ஆபத்து.
தப்பி வந்தவரை பெரியார் மருந்திட்டு காப்பாற்றுகிறார். அதை நன்றி பெருக்கோடு நினைவுபடுத்துகிறார் கலைஞர். எப்படி? எனக்கு பொது வாழ்க்கை போராட்டத்தில் நிறைய காயங்கள், பொது வாழ்க்கை போராட்டத்தில் ஏற்பட்ட காயங்களுக்கும் அவமானங்களுக்கும் எனக்கு இருக்கிற எது மருந்து? கீரிக்கு பாம்போட காயத்தை அகற்ற ஒரு மூலிகை செடி தெரியும். காட்டுக்குள்ள போய் தன்னுடைய பாம்பு உடம்பில் ஏற்றிய நஞ்சை கீரி அந்த மூலிகை செடியில் புரண்டு எழுந்து வெளியேற்றும். அதை போல பொது வாழ்க்கையில் எனக்கு ஏற்பட்ட அவமானங்களையும் காயங்களையும் வெளியேற்றுவதற்கான ஒரே வழி தந்தை பெரியார், பெரியார், பெரியார் என்று சொன்னார் கலைஞர். நிறைய சிந்திக்கலாம். இங்கே சொன்னார்கள், திருவள்ளுவர் சிலை எவராலும் எழுப்பப்பட முடியாத அற்புதம். கலைஞர் சொல்றார், குறளோவியம் தீட்டினார், திருக்குறளுக்கு உரை தீட்டினார், வான்புகழ் வள்ளுவர் கோட்டத்தை எழுப்பினார். வள்ளுவர் கோட்ட விழா மிகப்பெரிய விமர்சையான விழாவா ஏற்பாடு செய்யப்படுது. எப்படி? ஆயிரக்கணக்கான குதிரைகள், நூற்றுக்கணக்கான யானைகள், ஆயிரக்கணக்கான மாணவர்கள், ஆயிரக்கணக்கான மாணவிகள், ஆசிரியைகள், தமிழ் அறிஞர்கள் என்று பிரம்மாண்டமான ஊர்வலத்தோடு திருக்குறளை பவனி வர வைத்து வள்ளுவர் கோட்டை திறக்க கலைஞர் சிந்திச்சார். இப்படியெல்லாம் நடந்துடக்கூடாது என்றுதான் கலைஞர் இல்லாமலேயே அந்த வள்ளுவர் கோட்டம் திறக்கப்பட்டது. கோட்டம் திறக்கப்பட்டது. இல்லத்திலிருந்து அவர் இதயத்தின் அழுகை வெடித்து சிதறுகிறது. கலைஞர் குறிப்பிடுகிறார், எவருமே சிந்திக்காத சிந்தனை. அதுதான் கின்னஸ் சாதனை புத்தகத்தில் இடம்பெறணும். கலைஞர் சொல்றாரு, இப்படிப்பட்ட வள்ளுவர் கோட்டத்தை நான் எழுப்பினேன். கல்லெல்லாம் பேசும் பொற்சிலைகளாக, மண்ணெல்லாம் விண்முட்டும் கோபுரங்களாக, வண்ணங்களெல்லாம் உயிர்ப்புடைய ஓவியங்களாக, குறள் ஓவியங்களாக தீட்டப்பட்ட அந்த மாளிகை கலைஞர் யார் படைத்தாரோ, யார் உருவாக்கினாரோ, யார் கனவு கண்டாரோ அவர் இல்லாமலேயே திறக்கப்படுகிறது. அப்ப சொல்றாரு, 10 மாதம் சுமந்த ஒரு தாய் தன் மகனின் திருமணத்தை பார்க்க முடியாமல் தூரத்திலே இருந்து ஒரு கீற்று இடுக்கின் வழியே மகனின் திருமணத்தை பார்ப்பாளோ, அப்படிப்பட்ட வாய்ப்பு கூட வள்ளுவர் கோட்டத்தை திறக்கிற போது எனக்கு கிடைக்கவில்லை என்று பெருமூச்சு விட்டார். அதனால்தான் அவர் உருவாக்கிய இன்னைக்கு நேற்று முன்தினம் கன்னியாகுமரியில் திருவள்ளுவர் சிலை திறப்பு விழாவுக்கு வெள்ளி விழா நம்முடைய பாராட்டுதலுக்குரிய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் வந்திருந்தாங்க.
25 ஆண்டு காலம் அந்த சிலை திறக்கப்பட்டு, அந்த சிலையை உருவாக்குவதற்காக கலைஞர் செய்த தவம் 25 ஆண்டுகள். 1975 அவர் சிந்தனை வெறும் 10 லட்சத்திற்கு சிந்தித்த சிந்தனை தான் ஏறத்தாழ 7 கோடியை தாண்டி 2000 நிறைவு பெறுகிறது. சிலை உருவாக்க முடியாம நிறைய தடைகள் எல்லாம் சொன்னாங்க. உங்க ஆட்சி கூட போயிடும், வேண்டாங்க, இந்த திருவள்ளுவர் சிலையே நமக்கு வேண்டாம், செய்யறதை நிறுத்துங்க. கலைஞர் சொன்னார், என் ஆட்சியே போனாலும் பரவாயில்லை, ஐயன் திருவள்ளுவன் இந்த குமரிக்கடலில் எழுந்து நிற்பான் என்றார். சுவாமி விவேகானந்தரின் சிலை 4 ஏக்கர் மண்டபம், 4 ஏக்கர் நிலப்பரப்பில், வெறும் 22,000 சதுர அடிதான். வெடிப்பு பாறை, முடியவே முடியாது என்று நினைத்த பணியை கணபதி சபதி தஞ்சை பெரிய கோவிலை எழுப்பிய அந்த சிற்பக்கலையை எண்ணித்தான் உருவாக்கினார். இன்னைக்கு உலகமெங்கும் நம்முடைய சிலைகளை, திருவள்ளுவர் சிலைகளை ஐயா பிஜிபி அவர்கள் வழங்கி கொண்டிருக்கிறார்கள். அவர்களை நாம பாராட்ட கடமைப்பட்டிருக்கோம். ஐயன் திருவள்ளுவர் சிலையை எழுப்பிட்டு கன்னியாகுமரி கடற்கரையில் உலகத்தை உலுக்குகிற உரைகளை தருகிற நமது முத்தமிழறிஞர் கலைஞர் சொல்றார், நான் இன்னைக்கு பேசுவனோ பேச மாட்டேனோ, உணர்ச்சி பெருக்களை சொல்றார். 25 ஆண்டு காலம் தவமிருந்து பெற்ற பெருந்தவம்தான் இந்த ஐயன் திருவள்ளுவர் சிலை. இப்ப நான் பேசுவனோ பேச முடியாதோ என்ற நிலையை அடைந்ததால் தான் மருத்துவரை சந்தித்து மருந்து எடுத்துக்கொண்டுதான் உங்கள் முன்னால் பேசுகிறேன் என்றார். எல்லாரும் இனிமேல் திருவள்ளுவரை கவிஞர் என்று சொல்லாதீர்கள், புலவர் என்று சொல்லாதீர்கள், இனி திருவள்ளுவரை ஐயன் திருவள்ளுவர், ஐயன் திருவள்ளுவர் என்றே அழைத்திடுங்கள் என்றார். சொன்னார், நான் நாத்திகன் தான், ஆனால் நான் இந்த தெய்வத்தை ஏற்றுக்கொள்கிறேன் என்று திருவள்ளுவரை ஏற்றுக்கொண்டவர். அந்த தளத்திலே தான் இன்றைக்கு நிறைய செய்திகள், நிறைய நம்பிக்கை கூட்டுகிற செய்திகள், தன்னம்பிக்கையின் ஆவணமாகத்தான் இந்த நூல் நமக்கு விளங்குகிறது. சுருக்கமாக சொன்னால், ஜப்பானிய தேசத்தில் நோபுனாகா என்ற ஒரு போர் வீரன், அவன்கிட்ட போர் வீரர் குறைவாத்தான் இருக்கிறாங்க. போருக்கு போகிறான், வீரர்களுக்கு நம்பிக்கை இல்லை, ஜெயிக்க முடியாது. இவங்க நம்பிக்கையின்மையை பார்த்து நோபுனாக்கா சொன்னா, நம்ம போருக்கு போக முன்னாடி தேவாலயத்துக்கு போவோம், பிரார்த்தனை செய்வோம், என்கிட்ட ஒரு நாணயம் இருக்கு, நாணயத்தை சுண்டி விழுகிறேன், தலை விழுந்தால் போருக்கு போவோம், பூ விழுந்தால் ஊருக்கு போவோம்னு. நோபுனாக்கா வீரர்கள், குறைவான வீரர்களை அழைத்து கொண்டு மண்டியிட்டு பிரார்த்தனை செய்கிறான் தேவாலயத்தில்.
நாணயத்தை வானத்தை நோக்கி வட்டம் விடுறான், சுண்டி விடுறான். நாணயம் கீழே விழுந்தது, தலை தெரிந்தது. வீரர்களுக்கு உற்சாகம், போருக்கு உற்சாகமா போனாங்க, வெற்றி அடைந்தார்கள். வெற்றியை சூட்டி கொண்டு வருகிற போது நோபுனாகாட்ட வீரர்கள் சொன்னாங்க, எல்லாம் கடவுளின் கருணை, இன்னைக்கு நமக்கு தலை விழுந்துச்சு, அதனால நமக்கு வெற்றி கிடைச்சிருக்கு. நோபுனாகா சிரிச்சுக்கிட்டே நாணயத்தை மேலே வானத்தை நோக்கி சுண்டி திரும்ப கீழே விழ வைத்தான். எடுத்து காட்டினான். ரெண்டு பக்கமும் காட்டார், ரெண்டு பக்கமும் தலைதான் இருந்தது. இரண்டு பக்கமும் தலை உள்ள நாணயத்தை வைத்து நம்பிக்கையை ஊட்டி வெற்றியை பெற்ற நோபுனாகா போலதான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். அந்த படையின் தலகர்த்தராக விளங்குகிறவர் தான் நம் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்கள். கற்க என்றார் திருவள்ளுவர். ஆனால் வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டிருந்தவர் தான் நம்முடைய கலைஞர் அவர்கள். யார் வாசிக்கின்றார்களோ அவர்கள்தான் சுவாசித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்று பொருள் என்றால் அந்த இலக்கணத்திற்கு முற்ற முழுக்க பொருத்தமானவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட்னு சொல்லுவாங்க. நிறைய செய்திகளை அமைச்சர் துரைமுருகன் சொன்னாங்க. பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட், அந்த நேரத்தில் தீப்பொறி போல் பறக்கிற செய்திகள். குறிப்பாக ஐன்ஸ்டீன் என்ற பெரிய விஞ்ஞானி தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை கண்டுபிடிச்சார். அவருக்கு பாராட்டு எங்க போனாலும் பாராட்டு மழை குவிந்தது. ஒரு நாள் மேடையில் ரொம்ப களைப்படைந்தார். மேடைக்கு வராமல் கடைசி இருக்கையில் உட்காந்துட்டு அவரோட டிரைவரை மேடைக்கு போப்பா, ஒரு பரிசு தருவாங்க, வாங்கிட்டு வந்துரு, நான் கொஞ்ச நேரம் ஓய்வெடுக்கிறேன் என்று கடைசி இருக்கையில் ஐன்ஸ்டீன் டிரைவராக ஐன்ஸ்டீன் வந்து அவருடைய டிரைவர் ஐன்ஸ்டீன் மேலே வந்து பரிசு வாங்குறார். அந்த நேரத்தில் ஒரு நக்கீர புலவர் அவையிலிருந்து எந்திரிச்சார். கொஞ்சம் நிறுத்துப்பான்னார். எதுக்கு பரிசு வாங்குற? தியரி ஆஃப் ரிலேட்டிவிட்டியை கண்டுபிடிச்சதுக்கு. அதில் என்ன சொல்லியிருக்கேன்னு கேட்டார். E equal to MC ஸ்கொயர்னு சொல்லியிருக்க. MC square வராது, MC cube தான் வரும். எப்படி MC square வந்துச்சுன்னு ப்ரூவ் பண்ணுன்ட்டார். ஓட்டுநர் ஐன்ஸ்டீன் பதட்டப்படவே இல்லை, டிரைவர் ஐன்ஸ்டீன் பதட்டப்படலை, கடைசியில் இருக்கிற சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீன் பதட்டப்பட்டு இருக்கை விட்டு எந்திரிச்சார். இன்னைக்குன்னு பார்த்து ஒருத்தன் கேள்வி கேட்டானே. அப்ப பதட்டப்படாம டிரைவர் சொன்னாரு, என்னையா நீ கேள்வி கேட்கிற, இதெல்லாம் ஒரு சுண்டைக்கா கேள்வி, இதுக்கெல்லாம் நான் பதில் சொல்ல மாட்டேன், என் டிரைவர் தான் பதில் சொல்வார், டிரைவர் மேலே வாப்பான்னார். யாரை அழைக்கிறார்? சயின்டிஸ்ட் ஐன்ஸ்டீன். இதுதான் பிரசன்ஸ் ஆஃப் மைண்ட். இது நம்முடைய முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு வாழ்நாள் முழுவதும் இருந்தது. சட்டமன்றத்தில், கொள்கை மன்றத்தில், வீதிகளில், கடைக்கோடி மக்களில் காணுகிற போதெல்லாம் அவருக்கு ஏற்படுகிற அப்படிப்பட்ட ஒரு நுண்மையான அறிவு புலனின் தீட்சண்யம். அதைத்தான் இந்த நூலிலே நிறைய பார்க்க முடிகிறது. காலம் கருதி நிறைவாக சொல்கிறேன். ஒலிம்பிக் ஓட்டப்பந்தயம், அதில் ஒரு படகு பந்தயம், படகு முதல் படகு வந்து கொண்டிருக்கிறது. லாரன்ஸ் லெமியாக்ஸ் என்ற ஒருவன் அந்த படகு பந்தயத்தில் பரிசு பெற போறான். அவனோட படகு முதல் இடத்துக்கு வந்துருச்சு. ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட் பரிசு வாங்க போறான். வெற்றியின் கோட்டை தொடப்போகிறான், தொட்டு விட்டான். இந்த நேரத்தில் பக்கத்தில் ஒரு படகோட்டி தண்ணியில விழுந்துட்டான். லாரன்ஸ் லெமியாக்ஸ் என்ற ஒலிம்பிக் படகு பந்தயத்தில் கலந்து கொண்ட, அந்த பந்தயத்தில் கலந்து கொண்டவன், வெற்றி கோட்டை தொடப்போனவன், அவன் படகு முதலிடத்திற்கு வந்து நிற்கிறது. அந்த நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற படகோட்டி தண்ணியில விழுந்துட்டான். வெற்றி கோட்டை தொட்டு தங்கப்பதக்கத்தை பெறுவதா, பக்கத்தில் இருக்கிற சக பயணியின் உயிரை காப்பாற்றுவதா? ஒரு நொடி கூட அவன் யோசிக்கவில்லை. படகிலிருந்து குதித்து சக பயணியை காப்பாற்றினான். அன்று வெற்றி கோட்டை தொட முடியாமல் தங்கப்பதக்கத்தை இழந்தான். தங்கப்பதக்கத்தை பெறுவதற்கு தீர்மானிக்கப்பட்டவன் இன்னொரு உயிரை காப்பாற்றிய காரணத்தால் அந்த பந்தய போட்டியில் தங்கப்பதக்கத்தை இழந்தான். ஒலிம்பிக் வரலாற்றில் நிரந்தரமான இடத்தை பிடித்தான். அப்படித்தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் வெற்றியின் உச்சத்தை சந்தித்தவர், தோல்வியின் கடைசியை சந்தித்தவர். எவ்வளவு பெரிய தோல்வி வந்தாலும் நம்பிக்கை தளராத பயணம். தமிழர்களே, தமிழர்களே, என்னை நீங்கள் கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாய் நான் மிதப்பேன். தமிழர்களே, தமிழர்களே, என்னை நீங்கள் பாறையில் தூக்கி எறிந்தாலும் சிதறி தேங்காயாய் பிறருக்கு பயன்படுவேன் என்று நம்பிக்கையின் உச்சத்தில் தான் கோடிக்கணக்கான தமிழர்களை இயக்கியவர் முத்தமிழறிஞர் கலைஞர். கின்னஸ் சாதனையில் இடம்பெறுபவர் அல்ல, கின்னஸ் என்பதற்கான புதிய வரலாற்றை படைத்தவர். Man is a man not by birth. Man is a man not by birth but by life. He is not measured by inches, not a pounds, not a color. He is only measured by his activities. மனிதன் மனிதன் என்று எதனால் அழைக்கப்படுகிறார்? உருவத்தால் அல்ல, உயரத்தால் அல்ல, எடையால் அல்ல, வாழும் வாழ்க்கையால் என்றால் அதற்கு முற்ற முழுக்க பொருத்தமானவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள். நிறைவாக சொல்கிறேன் நண்பர்களே, முத்தமிழறிஞர் கலைஞர் எழுத்தாளர் மட்டுமல்ல, பேச்சாளர் மட்டுமல்ல, சிந்தனையாளர் மட்டுமல்ல, கொள்கையாளர் மட்டுமல்ல, தன் வாழ்நாளில் எந்த லட்சியத்தை தொடக்கத்தில் எடுத்துக்கொண்டாரோ, 15 வயதில் எந்த சமூக நீதியை கையில் எடுத்துக்கொண்டாரோ, எந்த சமத்துவத்தை கையில் எடுத்துக்கொண்டாரோ, மனித குலத்தின் விடியலுக்கான வாழ்க்கை எது என்பதை தேர்ந்தெடுத்துக் கொண்டாரோ, 15இல் தொடங்கிய அந்த மராத்தான் ஓட்டம் 95 வரை இடைவிடாமல் ஓடி இதயத்தின் இயக்கம் நிறுத்தும் வரை, மூச்சுக்காற்று நிற்கும் வரை, மக்களுக்கான மூச்சாக மாறுகிற வரை மராத்தான் பந்தயத்தில் முதல் மாவீரராக வந்தவர் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள்.
அந்த தீப்பந்தத்தை இந்நாளைய முதல்வர் நம்முடைய மனிதநேய மக்கள் முதல்வர் அவர்கள் ஏந்தி பிடித்துக் கொண்டிருக்கிறார். அவரோடு சகமாக பயணம் செய்து மக்கள் நல்வாழ்வுத்துறையை மனித வாழ்வின் எல்லா தளங்களுக்கும் வெற்றி துறையாக மாற்றி காட்டி 1000 விருதுகளை மக்கள் நல்வாழ்வுத்துறை பெறுவதற்கும் இன்றைக்கு இன்னுயிர் காப்போம் போன்ற மகத்தான திட்டங்களை, ஏழை எளிய மக்களுக்கான திட்டங்களை வகுத்து அதை சிறப்பாக நடத்துகிற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அவர்களுக்கு நெஞ்சார்ந்த நன்றியை சந்தித்து, ஒரு படைப்பாளி தான் வாழும் காலத்தில் தான் வாழ்ந்த மக்களுக்கான கலாச்சாரத்தை, மொழியை, பண்பாட்டை உயர்த்தி பிடித்தால் அவர்தான் சிறந்த படைப்பாளி. நம்முடைய மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் ஓட்டப்பந்தய வீரர் மட்டுமல்ல, அவர் சிறந்த படைப்பாளி என்பதையும் இந்த நூல் மூலம் விளக்கி இருக்கிறார் என்று சொல்லி வாழ்த்துக்களை, நன்றிகளை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.